வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது இலங்கை முறைப்படி தேங்காய்ப்பால் கஞ்சி. இது காலம சாப்பாட்டுக்கு இலகுவாக செய்யக்கூடிய ஒரு உணவு. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த கஞ்சி செய்கிறதுக்கு நான் சிவப்பு பச்சை அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் வெள்ளை பச்சை அரிசி கூடி எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருந்து ஒரு நூற்றி இருபது கிராம் எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு நான் இந்த கப் தான் பயன்படுத்தி எடுத்துக்கொள்கிறேன். எந்த கப்பால் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணியும் எடுத்தீங்கன்னு சொன்னால் அளவு பிழைக்காது. இப்போ இதுக்கு பயறு சேர்த்துக்கொள்ள போகிறோம். பயறு ஏற்கனவே நல்ல வாசம் வரும் வரைக்கும் வறுத்து வச்சிருக்கிறேன். இதுலேருந்து ரெண்டு மேசக்கரண்டி அளவான பயறு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நாங்களும் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி கழுவி கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்த அரிசி பயிரை நாங்கள் அவிய வச்சு கொள்ளுவோம். அவிய வச்சு இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு நான் இந்த பாத்திரம் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் கஞ்சி வைக்கிற பாத்திரம் கொஞ்சம் பெருசாகி எடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் பொங்கி வெளியில் ஊற்ற பார்க்கும். இப்போ இதுக்கு நாங்கள் தேவையான தண்ணியை சேர்த்துக்கொள்ளுவோம். தண்ணி நான் அரிசி எடுத்த அதே கப்பால் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எடுக்கிற தண்ணியின் அளவை சரியாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு காணாட்டில் கடைசியாக கூடி நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு அவிய விட்டுக்கொள்ளுவோம். இதை அவியிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி வற்றி ஓரளவு வற்றி வரும். அந்த அந்தளவு நேரத்தில் அந்த அரிசி நல்லா அவிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறோம். இது அவியட்டும். இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் இதுக்கு பெட்டிப்பால் சேர்க்கிறத விட தேங்காய் துருவி அதில் பால் புளிஞ்சு சேர்த்து பாருங்கள், இன்னும் நல்லா இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்சி கப்பில் அடித்து போட்டு புளிஞ்செடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல பால் வரும். இப்போ இதில் புளியக்க நீங்கள் பால் முதலாம் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல் தடவை புளிஞ்சு தனியாக எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது ரெண்டாம் பால் மற்ற மூன்றாம் பால்னு சொல்கிற கப்பிப்பால் அந்த ரெண்டையும் ஒரே அடியாக நாங்கள் ஒன்றா புளிஞ்செடுத்து கொள்ளலாம். இப்போ இதை புளிஞ்செடுத்து கொள்ளுவோம். இப்போ தேங்காய் பால் அங்கால புளிஞ்சாச்சுது. அந்த நேரத்தில் இங்கால இந்த தண்ணியும் வற்றி வந்துட்டுது. இப்போ இந்த அரிசி எடுத்து கையில் எடுத்து பார்க்க தெரியுமா அவிஞ்சிருக்கான்னு சொல்லி பாருங்கள். எனக்கு நல்லாவே அவிஞ்சு வந்துட்டுது. நல்லா நசியுது. பயிரும் நல்லா அவிஞ்சிருக்குது. இப்போ இது உங்களுக்கு நல்லா கரைஞ்ச தன்மைக்கு வேணும்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் இந்த கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கொள்ளுங்க. ஆனால் நான் அப்படி மசிக்கல, சும்மா கலந்து போட்டு பாலை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு நாங்கள் பாலை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு பால் சேர்க்க நீங்கள் முதலாம் பாலை இப்போ சேர்க்கக்கூடாது. நாங்கள் புளிஞ்சு வச்சிருக்கிற ரெண்டாம் பால் மூன்றாம் பால் அதைத்தான் இப்போ சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது பாருங்கள், தடிப்பில்லாத கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்குது. இது உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு கஞ்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணுமா என்ன மாதிரின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இது முழுதும் சேர்க்கையில் கொஞ்சத்தை எடுத்துட்டேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு கலந்துட்டு இது கொதித்து வர அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இது ரெண்டு மூணு கொதி கொதித்து வரட்டும்.
இந்த கஞ்சி செய்யக்க நீங்கள் கடையில் அந்த பெட்டி பாலுகளை வேண்டி பாவிக்காமல் இப்படி தேங்காயில் உடனே தேங்காய் புழிஞ்சு பால் எடுத்து சேர்த்து பாருங்கள். இந்த கஞ்சி நல்ல வாசமாயும் டேஸ்டாயும் இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு கொதித்து வந்துட்டுது. இப்படி கொதித்து வந்த உடனே புழிஞ்சு வச்சிருக்கிற முதலாம் பாலை சேர்த்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் முதலாம் பால் புளியக்க அதிக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக புளிஞ்செடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா தடிப்பாக இருக்கும் பால். இப்போ இந்த பாலை சேர்த்துக்கொள்ளுவோம். இது முழுதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பாலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்ளலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறோம், என்றாலும் எனக்கு காணாத அதால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்களும் ஆரம்பத்தில் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிறகு பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா உப்பு கூடிச்சுன்னு சொன்னால் நல்லா இராது. உப்பை அளவாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த உப்பையும் சேர்த்துட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ எனக்கு இந்த கஞ்சி அளவாக வந்துட்டுது. நான் இப்படி ஒரு பதத்தில் இருக்க தான் இறக்கி கொள்ள போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்ல தடிப்பான பதம் வேணுமென்று சொன்னால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கூட விட்டு கொள்ளுங்க. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கி கொள்கிறேன். பாருங்கள், அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ இந்த கஞ்சி நாங்கள் எப்பயும் ஓரளவு தாங்கக்கூடிய சூட்டில் இருக்க தான் குடிச்சு கொள்ளணும். நல்லா ஆற விட்டு குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் நல்லா இமிராது, கொஞ்சம் இறுக்கத்தன்மைக்கும் வந்துடும். இப்போ பாருங்கள், எனக்கு அளவான சூடாக இருக்குது. இப்படி ஒரு சூட்டில் குடிக்க தான் நல்லா இருக்கும். ஓகே, நீங்களும் இப்படி இந்த கஞ்சி நல்ல இலகுவான முறையில் இந்த கஞ்சியை செய்து குடியுங்கோ. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.